அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி வெளியிட்டிருக்கிறதான பொதுத்தமிழ் வினாக்களில் ஆறாம் வகுப்புக்கு உண்டான முதல் இயலில் சில தலைப்புகளில் கேள்விகள் பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல வாழ்த்து திருவருட்பா. இதில் முதல் கேள்வி, கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என்று பாடியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். இரண்டாவது கேள்வி, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா திருவருட்பிரகாச வள்ளலார். மூன்றாவது கேள்வி, ராமலிங்க அடிகளார் எங்கு பிறந்தார்? கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தார். நாலாவது கேள்வி, ராமலிங்க அடிகளாரின் பெற்றோர் யார் யாருன்னு கேட்குறாங்க. பதில் ராமையா சின்னம்மையார். ஐந்தாம் கேள்வி, இவர் எழுதிய நூல்கள் எது எதுன்னு கேட்குறாங்க. ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, இவர் பாடல்கள் அனைத்தும் டேஸ் என தொகுக்கப்பட்டுள்ளன. திருவருட்பா எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, சமரச சன்மார்க்க நெறியை வழங்கியவர் யார்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். அடுத்த கேள்வி, இவர் அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்துக்காக சன்மார்க்க சங்கத்தை அமைத்தார். அனைத்து மதங்களும் நல்லிணக்கத்தோட சமாதானமாக இருக்கணுங்கிறதுக்காக என்ன சங்கத்தை நிறுவினார் அப்படின்னா சன்மார்க்க சங்கத்தை அமைத்தார். அடுத்த கேள்வி பாருங்க, பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க என்னத்தை அமைச்சார் அப்படின்னா சத்திய தர்மசாலை, அதாவது அறச்சாலை. பசியோடு இருப்பவர்களுக்கு வந்து எல்லா நேரமும் இலவசமாக சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ராமலிங்க அடிகளார் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க சத்திய தர்மசாலையை அமைத்திருக்கிறார். அடுத்த கேள்வி பாருங்க, ராமலிங்க அடிகளார் அறிவு நெறி விளங்க எதை நிறுவினார் அப்படின்னா ஞான சபை, சத்திய ஞான சபையை நிறுவியிருப்பார், ஞான சபையை நிறுவியிருக்கார். அடுத்த கொஸ்டின், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடியவர் யாரு அப்படின்னா ராமலிங்க அடிகளார். அடுத்த கொஸ்டின், ராமலிங்க அடிகள் சத்திய தர்மசாலை நிறுவிய இடம் எது? தர்மசாலைனா பசியோடு வருபவர்கள் உணவாரி செல்வதற்கு அமைக்கப்பட்ட சத்திய தர்மசாலை அமைக்கப்பட்ட இடம் வடலூர். அடுத்த கேள்வி, ராமலிங்க அடிகளார் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னா 5/10/1823 முதல் 30/1/1874 வரை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 5818. திருவருட்பாவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 5818. ஓகே, இது வந்து ஆறாம் வகுப்பினுடைய முதல் இயலில் இருக்கக்கூடியதான முதல் டாப்பிக்கில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின் பார்த்துருக்குறோம். அடுத்த சில திருக்குறளும் இதிலேயே பார்த்து முடிச்சிடலாம். திருக்குறளில் உள்ள பாடல்கள் என்னென்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற மூன்று தலைப்புகளில் வந்து நமக்கு பால்கள் கொடுத்துருக்காங்க. பாடல்கள் இல்லை, பால்கள், முப்பால்னு சொல்லுவோம். அறம், பொருள், இன்பம், முப்பால்கள். அடுத்து உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்குறள். திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் என்னென்னா சென்னா புலவர், தெய்வ புலவர், பொய்யல் புலவர், பேச்சில் பெருநாவலர், நாயனார், மாதானு பங்கி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்ட பெயர்கள் கொடுத்துருக்கோம். அடுத்த கொஸ்டின், திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னா 133 அதிகாரங்கள். அதில் இருக்கக்கூடியதான பாடல்கள் எத்தனை? 1330 குறட்பாக்கள் அதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுனா திருக்குறள். திருக்குறளில் எதன் கீழ் உள்ள நூல், அதாவது திருக்குறள் எதற்கு கீழே வரக்கூடியதான நூல் அப்படின்னு கேட்குறாங்க. 18 கீழ்கணக்கு நூலுக்கு கீழே வரக்கூடியதான நூல் தான்.
திருவள்ளுவருடைய காலம் என்னன்னு கேட்குறாங்க. கிமு 31 அப்படிங்கிறது சரியான பதில். திருவள்ளுவருடைய காலம் கிமு 31. ஸோ திருவள்ளுவருடைய ஆண்டை கணக்கிடணும் அப்படின்னா இப்போ நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஆண்டு 2024 கூட்டல் 31, இதை கூட்டினீங்கன்னா வரது தான் திருவள்ளுவர் ஆண்டு. அதை தான் நமக்கு கீழே கிளாரிட்டியில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னா 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ் தாத்தா உவேசா அப்படிங்கிற தலைப்பிலிருந்து சில கேள்விகள் பார்க்கலாம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்ததுன்னு கேட்குறாங்க. 99 வகையான பூக்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. அடுத்த கொஸ்டின், ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் எது எது அப்படின்னு கேட்குறாங்க. இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். அடுத்த கொஸ்டின், உவேசா பிறந்த ஊர் எதுன்னு கேட்குறாங்க. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். அடுத்த கொஸ்டின், உவேசாவின் தந்தையுடைய பெயர் என்ன அப்படின்னா வேங்கட சுப்பு. வேங்கட சுப்பு என்பது உவேசாவின் தந்தையின் பெயர். அடுத்த கொஸ்டின், உவேசாவின் இயற்பெயர் என்னன்னா வேங்கட ரத்தினம் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். உவேசாவின் முழு பெயர் என்ன அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படிங்கிறது தான் அதனுடைய முழு விளக்கம், உவேசாவினுடைய முழு விளக்கம். உவேசா வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 19/2/1855 முதல் 28/4/1942 இவர் வாழ்ந்த காலம். அடுத்த கொஸ்டின், உவேசாவின் வாழ்க்கை வரலாறு டேஸ் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்ததுன்னு சொல்கிறாங்க. என் சரிதம் அப்படிங்கிற தலைப்பில் உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறு நூலாக வெளியில் வந்திருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்த விகடன் என்னும் இதழில் வந்து தொடராக இவர் எழுதியிருக்கார். அடுத்த கொஸ்டின், உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. சாரி, நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. 1942ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யாராருன்னு கேட்குறாங்க. ஜியு போப்பும் சூலியன் வின்சோன் ரெண்டு பேரும் பாராட்டியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நடுவண் அரசு உவேசாவிற்கு எப்போது அஞ்சல் தலை வெளியிட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 2006ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க. நடுவண் அரசு உவேசாவிற்கு அஞ்சல் தலையை 2006ஆம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க. உவேசா நினைவு இல்லம் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. உத்தமதானபுரத்தில் அமைந்துள்ளது. உத்தமதானபுரத்தில் தான் உவேசா நினைவு இல்லம் இருக்குது. அடுத்த கொஸ்டின், குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. கபிலர். குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் கபிலர். ஓகே, வீடியோட லென்த் அதிகமாக போகிறதுனால இந்த வீடியோவை நான் இதோட கட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் கடைசி வரை நம்பிக்கை சடகோ அந்த பேரில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு சின்ன பொண்ணுக்கு கேன்சர் வந்திருக்கும். ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டதுனால அந்த இடத்துல ஏற்பட்ட விளைவுனால ஒரு சின்ன பொண்ணுக்கு கேன்சர் வந்து அவங்க இறக்கும் தருவாய் ஏற்படும். அப்போ கொக்கு செஞ்சு அவங்களுடைய நாட்டு வழக்கப்படி கொக்கு செஞ்சால் உடம்பு சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொக்கு செய்வாங்க. ஆனால் அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்பாக இறந்துருப்பாங்க. ஸோ அதை பற்றின அடுத்தடுத்த டாபிக் கேள்விகள் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம ARUN AS ACADEMY சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே இருக்கிற கமெண்ட்டில் கொடுங்க. Thank you.